Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
பாஜக மாநில தலைமை செய்தி தொடர்பாளர் நாராயணன் திருப்பதி செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை தற்பொழுது பார்க்கலாம்.
மிக மோசமாக பேசக்கூடாதோ அப்படியெல்லாம் மிக மோசமாக, இத்தனைக்கும் அவர்கள் நம்முடைய மாநிலத்தினுடைய கட்டமைப்பு பணிகளில் மிக சிறந்த அவர்களுடைய உழைப்பை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் கட்டிட வேலைகளில், ஹோட்டல்களில், இன்னைக்கு சாலை போடுவதிலிருந்து ஏன் விவசாய தொழில் பார்ப்பது வரையிலும் இன்னைக்கு வடமாநில மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. ஆனால் தொடர்ந்து அவர்களை இழித்தும் பழித்தும் கேலி செய்தும் கிண்டல் செய்தும் பேசிவிட்டு பிரதமர் அவர்கள் பீகாரில் நேற்றைய முன்தினம் பேசும் பொழுது தமிழ்நாட்டில் திமுகவினர் பீகார் மக்களை, உழைக்கும் மக்களை அவமானப்படுத்துகின்றனர் என்கின்ற ஒரு உண்மையை அவர்கள் சொன்னதை நாடகமாடி திரித்து பசப்பு வார்த்தை பேசி அதை திசை திருப்பி ஏதோ தமிழர்களுக்கும் பீகாரிகளுக்கும் மனக்கசப்பை உண்டு செய்கிறார், வன்முறையை தூண்டுகிறார் என்றெல்லாம் முதலமைச்சர் பேசியிருப்பது உண்மையிலேயே கேலி கூத்தாக இருக்கிறது. இந்த இன்றைய தினம் நாம் இங்கே உட்கார்ந்து கொண்டு உங்களிடம் பேசுவதற்கு மிக முக்கிய காரணமே, ஒரு பொறுப்புள்ள முதலமைச்சர் தன்னுடைய மந்திரிகளை, அமைச்சர்களை, தன்னுடைய நிர்வாகிகளை, பாராளுமன்ற உறுப்பினர்களை அன்றைய தினமே அழைத்து இப்படியெல்லாம் இன்னொரு மாநில மக்களை பேசக்கூடாது, இன்னொரு மொழியை அவதூறு செய்யக்கூடாது, டாய்லெட்டு கிளீன் பண்ணுறவங்களாம் ஹிந்தி பேசுகிறான், இப்படிலாம் பேசுவாங்க. இப்படியெல்லாம் அவர்களுக்கு அறிவுரை கூறி அவர்களை இனிமேல் இது போன்று பேசக்கூடாது என்று சொல்ல வேண்டிய ஒரு இடத்திலே இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் சிறிதளவு கூட கண்ணியம் இல்லாமல் நடந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை, அமைச்சர்களை கண்டிக்க துப்பில்லாத ஒரு திராவிட மாடல் திமுகவினுடைய தலைவர் MK Stalin அவர்கள் பிரதமரை நான் கண்டிக்கிறேன் என்று சொல்வது கேலி கூத்தா இல்லையா என்பதுதான் கேள்வி. கொஞ்சமா நஞ்சமா தொடர்ந்து வடமாநில மக்களை பானிபூரி விற்கிறவன், பேல்பூரி விற்கிறவன், இவங்களுக்கு வேற வழி கிடையாது. இவ்வளவு மோசமாக அந்த இடத்துல ராஷ்டிரிய ஜனதா தளத்துடனும் காங்கிரஸ் கட்சியினுடனும் கூட்டணி வைத்துக்கொண்டு இண்டி கூட்டணி அங்கே போட்டியிடுகிறது. அந்த தேர்தல் பரப்புரையில் நடந்த விஷயத்தை எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கூட்டணி இந்த நாட்டினுடைய தேசிய ஒருமைப்பாட்டுக்கு இடையூறாக இருக்கிறது, எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் மொழிக்கு எதிராக, மாநிலங்களுக்கு எதிராக தரக்குறைவான முறையில் பேசுகிறாங்க என்பதை மிக தெளிவாக பிரதமர் எடுத்துரைத்தார். ஆனால் அதை மடைமாற்றுகிற வழியில், திசை திருப்பும் நோக்கில் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் பேசியிருப்பது உண்மையிலேயே கண்டிக்கிறது. உண்மையிலேயே முதலமைச்சருக்கு பீகார் மக்கள் மீது மரியாதை இருந்தால், நேற்று அவர் செய்த ஒரு பதிவின் அடிப்படையில் நான் பேசுகிறேன், உங்களுக்கு உண்மையிலேயே இந்த நாட்டின் ஒருமைப்பாட்டின் மீது அக்கறை இருந்தால், பீகார் மக்களின் மீது மரியாதை இருந்தால், உங்களுடைய அமைச்சர்கள், உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் என்னென்ன தேதியில், எந்தெந்த வருடம், எந்த மாதம் என்னென்ன பேசினார்கள் என்பதை நேற்று என்னுடைய பதிவில் நான் குறிப்பிட்டிருக்கிறேன். தயாநிதி மாறனில் துவங்கி KN Nehru, Ponmudi, அத்தனை பேரும், RS Bharathi, இவர்களெல்லாம் பேசியது தவறு, அதை கண்டிக்காதது அதைவிட பெரிய தவறு, என்னுடைய தவறு என்று சொல்லி பீகார் மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் முதலமைச்சர் MK Stalin அவர்கள். வருத்தம் தெரிவிக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் பீகார் மக்களை இழிவுபடுத்தி விட்டது, பீகார் மக்கள் பேசும் மொழியினை அவமானப்படுத்தி விட்டது, நான் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன், இனிமேல் அது போன்று திமுகவினர் செய்ய மாட்டார்கள் என்ற உறுதிமொழியை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி பீகார் மக்களிடம் மன்னிப்பு கேட்பாரா MK Stalin அவர்கள்? ஏன்னா இதுதான் சரியான நேரம். எப்படி ஒரு பிரதமரை அவர் திமுகன்னு சொல்றாரு தெளிவா, ஐயோ தமிழர்களை சொல்றாரு, திமுகனா எப்படி தமிழர் ஆவாங்க? அப்போ நாங்கள்லாம் யாரு, நீங்கள்லாம் யாரு? நான் கூட தமிழன் தான். திருநெல்வேலி மாவட்டம் மேல நீலிதுநல்லூர் என்னுடைய சொந்த ஊர், பூர்வீகம். நான் கூட தமிழன் தான். இதோ இங்கே இருக்கிற இவரும் தமிழன் தான், டால்பின் ஸ்ரீதரும் தமிழன் தான், எல்லாரும் தமிழன் தான். நீங்கள் உட்கார்ந்துருக்கிற அத்தனை பேரும் தமிழர்கள் தான். எல்லாரும் திமுக காரங்க ஆகிடுவாங்களா? என்னங்க இது? திமுகவை சொன்னால் தமிழர்களை சொல்லிவிட்டார்களேன்றது என்ன மாதிரியான ஒரு நியாயம்? எந்த ஒரு உண்மையான அறிவுள்ள ஆற்றல் உள்ள, புத்தி கூர்மை உள்ள, சிந்தனையுள்ள ஒரு தமிழனாவது இன்னொரு மொழியை கேவலமாக பேசுவார்களா? பானிபூரி விற்கிறவன், கக்கூஸ் கழுவுறவன், இதை விட ஒரு மோசடி நாடகம் வேறு ஏதாவது உண்டான்னு யோசனை பண்ணுங்க. ஏன் இதை இன்று நாம் சொல்கிறோம் என்றால், எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் ஏமாற்று வேலைகளை இரட்டை வேடம் போட்டு செய்து கொண்டிருக்கிறதுக்கு இதை விட ஒரு பெரிய உதாரணம் இல்லை. இன்றைக்கி வலைதளங்களில், சமூக வலைதளங்களில் கிட்டத்தட்ட ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க. எப்படியெல்லாம் பீகார் மக்களை திமுகவினர் பேசினார்கள், எவ்வளவு மோசமாக பேசினாங்கன்னுட்டு. சரி, இது எதுக்காக திரு MK Stalin அவர்கள் திடீர்னு இந்த மொழி பிரச்சனையை கொண்டு வராருன்னா, இது புதுசா இல்லை. எப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பிரச்சனை வருகிறதோ அப்போதெல்லாம் மொழி ரீதியாக அவர்கள் நாடகமாடுவார்கள். மொழி ரீதியாக, மாநில ரீதியாக, மாநில உரிமைகள் என்கிற பெயரில் ஒரு மிகப்பெரிய மோசடி நாடகத்தை அரங்கேற்றுவார்கள். அப்போ நேற்று எதுக்குங்க பண்ணாங்க, என்னங்க பிரச்சனைன்னு கேட்கலாம். இரண்டு விஷயங்கள். ஒன்று, இடி அமலாக்கத்துறை 888 கோடி ரூபாய் ஊழலை வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. இவ்வளவு பேர், இத்தனை பேர் காசு கொடுத்துருக்குறாங்க, இத்தனை பேர் காசு வாங்கியிருக்கிறாங்க, வேலை வாங்கி தரேன்னு மோசடி பண்ணிட்டாரு KN Nehru. தெளிவா ஆதாரத்துடன் கொடுத்திருக்கிறது. அதே போல ஆற்று மணல் ஊழல், அந்த ஊழலில் யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க, என்ன ஏது முழு டீட்டெயிலையும் அமலாக்கத்துறை கொடுத்து முதல் தகவல் அறிக்கையை பதிய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னது?
RS Bharat.
முதல் தகவல் அறிக்கையை பதிய வேண்டும் என்று மிக தெளிவாக அமலாக்கத்துறை சொல்லி, நேற்றைய தினம் கோர்ட்டில் தமிழக அரசினுடைய வழக்கறிஞர் போய் சொல்றாரு, நாங்கள் என்ன போஸ்ட் ஆஃபீஸா அப்படின்னு கேட்குறாரு, நாங்கள் என்ன தபால் நிலையமா? இது ஒரு கேள்வியா? ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்படுகிறது. பிரதமர் பேசியதற்கு ட்விட்டரில் பதிவு செய்யக்கூடிய, எக்ஸ் தளத்தில் பதிவு செய்யக்கூடிய முதலமைச்சர் MK Stalin அவர்கள் அமலாக்கத்துறை ஆதாரபூர்வமாக அமலாக்கத்துறை கொடுத்த ஆதாரங்களை, அந்த ஆவணங்கள் மீது அது குறித்து ஏதேனும் பதில் கூறியிருக்கிறாரான்னா இல்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 5 நிமிஷத்தில் போய் மண் அள்ளிக்கிங்கன்னு செந்தில் பாலாஜி கரூரில் பேசினார் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால். இன்றைக்கி அது நடந்து போச்சு. இதில் அத்தனை ஆயிரம் கோடி ஊழல் நடைபெற்றிருக்கிறது இந்த மணல் விவகாரத்தில். அதை ஒரு குற்றச்சாட்டை சொன்னால் நாங்கள் என்ன போஸ்ட் ஆஃபீஸானு கோர்ட்டிலேயே போய் தைரியமாக கேட்குறாங்க. அதே போல் எஸ்ஐஆர், இந்த எஸ்ஐஆரில் மிக தீவிரமாக தேர்தல் ஆணையம் கள்ள வாக்காளர் பட்டியலை நீக்க வேண்டும் என்று திட்டமிட்ட ரீதியில் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.